அண்மைச் செய்தி. சென்னை மாநகராட்சியில் மீண்டும் பணி வழங்க கோரி தூய்மை பணியாளர்கள் தலைமைச் செயலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்ற தூய்மை பணியாளர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்ற தூய்மை பணியாளர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். திமுக அரசு பொய் வாக்குறுதிகளை அளித்து தூய்மை பணியாளர்களை ஏமாற்றியதாக போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன். இந்த விளம்பர திமுக ஆட்சியில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து பல மாதங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை அடக்குமுறையோடு திமுக அரசு கையாண்டு வருகிறது. தற்பொழுது தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்றவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கைகள் என்னவா இருக்கு? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
தூய்மை பணியாளர்கள் கடந்த 75 நாட்களுக்கு மேலாகவே அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். வேலை இல்லாமல் அவர்கள் தொடர்ச்சியாக உண்ண உணவின்றி வாடகை வீடுகளில் இருப்பவர்கள் வாடகை வீடுகளுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் தவித்து வருகிறார்கள். இதற்கான காரணம் என்று பார்க்க போனால் சென்னை மாநகராட்சியில் அவர்கள் 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு மேலாகவே சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை எல்லாம் திடீரென அவர்கள் ஆளக்கூடிய திமுக அரசு அவர்களுக்கு வேலை கிடையாது என அனுப்பி வைத்து விட்டது. அனுப்பி வைத்ததற்கு பிறகாக அந்த பணியை தனியாரிடம் ஒப்படைத்து விட்டது. அதாவது மண்டலம் 2 மண்டலங்களை தனியாருக்கு வழங்கியது ராம்கி என்ற ஒரு நிறுவனம் அதை எடுத்திருக்கிறார்கள். அங்கு சென்று வேண்டுமானால் பணியாற்றுங்கள் என்று கூறுகிறார்கள். வழக்கமாகவே திமுக அரசு தொடர்ச்சியாக தனியார் மையத்தை தொடர்ந்து அனைத்து துறைகளையுமே புகுத்தி வருகிறார்கள். அதில் தூய்மை பணியையும் சேர்த்து இருக்கிறார்கள். சேர்த்ததன் விளைவாக 2000 தொழிலாளர்கள் தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாகவே சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு வெளியே 13 நாட்கள் அமைதி வழியில் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் தொடர்ச்சியாக பல அரசியல் கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சென்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அதன் பிறகாக பெரிய அளவிற்கான ஆதரவு என்பது அவருக்கு யாரும் கொடுக்கப்படாத நிலையில் அவர்களே தொடர்ந்து போராடி வருகிறார்கள். 75 நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்று சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்து முதலமைச்சரை சந்தித்து தங்களுடைய பிரச்சனை தொடர்பாக மனு அளிக்க வந்த அவர்களை தலைமைச் செயலகம் வெளியே வைத்து காவலர்கள் குண்டுகட்டாக இழுத்து கைது செய்யக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாகவே அவர்கள் எங்கு சென்று மனு அளிக்க சென்றாலும் மனு கூட அளிக்க உரிமை இல்லாத அளவிற்கு தூய்மை பணியாளர்களை கைது செய்து வருகிறது காவல்துறையினர். சென்னை மாநகராட்சி அலுவலகம் இருக்கிறது ரிப்பன் கட்டிடம், அதற்கு உள்ளே சென்று ஆணையர், சென்னை மாநகராட்சியுடைய ஆணையரை சந்தித்து மனு அளிக்க சென்றாலும் கைது செய்யப்படுகிறார்கள்.
அதே போல சென்னை உள்ள பல்வேறு தலைவர்களுடைய சிலைகள் இருக்கிறது. சிலைகள் முன்பாக அவர்கள் மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுதும் கைது செய்யப்பட்டார்கள். ஆகவே மாமன்ற உறுப்பினர்களுடைய அலுவலகங்கள், வீடுகளுக்கு சென்று மனு அளிக்கக்கூடிய போராட்டத்தில் முன்னெடுத்தார்கள். அப்பொழுதும் கைது செய்யப்பட்டார்கள். உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார்கள். அப்பொழுதும் கைது செய்யப்பட்டார்கள். ஆகவே தூய்மை பணியாளர்கள் என்ற ஒரு பெயரை கேட்டாலே உடனடியாக கைது என்ற வகையில் காவல்துறையினர் சென்னை முழுவதும் அவர்களை கைது செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்று சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலில் அவர்கள் தலைமைச் செயலகத்திற்கு வந்து தமிழக முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க வந்தார்கள். தங்களுடைய பிரச்சனையை மனுவாக எழுதி கொடுப்பதும், அதே நேரத்தில் தங்கள் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி இருக்கிறது. அதாவது ஒப்பந்த பணியில் இருப்பவர்களையும் தூய்மை பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வோம் என்று ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தூய்மை பணியாளர்கள் கோஷம் எழுப்பினார்கள். அதே போல பணியில் இருந்தால்தான் அவர்களை நிரந்தர பணியை அமர்த்த முடியும், ஆனால் பணி நிரந்தரம் செய்ய முடியும். ஆனால் இந்த தூய்மை பணியாளர்களை அந்த ஒப்பந்த பணி கூட கிடையாது என்று அவர்களுக்கு வீடுகளுக்கு அனுப்பி வைத்து விட்டது சென்னை மாநகராட்சி. ஆகவே வாழ வழியின்றி அவர்கள் சுற்றி வருகிறார்கள். நேற்றும் இதே போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அப்பொழுது ஆளக்கூடிய திமுக அரசு ஒன்று தூய்மை பணியை வழங்க வேண்டும், இல்லையெனில் கருணை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு வேதனையில் அவர்களுடைய கருத்தை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே ஆளக்கூடிய அரசு இந்த தூய்மை பணியாளர்கள் மீது அவர்களுக்கான ஒப்பந்த பணியை வழங்க வேண்டும், அதே நேரத்தில் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சிந்தனை செல்வன் உள்ளிட்டவர்களெல்லாம் சட்டப்பேரவையிலேயே பேசியிருக்கிறார்கள். ஆகவே யார் எங்க பேசினாலும் பரவாயில்லை என்று அவர்கள் குண்டுகட்டாக வெளியே வந்தால் உடனடியாக கைது என்ற வகையில் கைது செய்து காவல்துறையினர் அவர்களை பல்வேறு இடங்களில், அதாவது ஒரு வடசென்னையில் அவர்கள் போராட்டம் நடத்தினால் தென் சென்னையில் கொண்டு சென்று அடைப்பதும், ஒரு 10-15 கிலோமீட்டர் தொலைவில் சென்று அவர்களை கைது செய்து அடைப்பதுமாக தொடர்ச்சியாக காவல்துறையினருடைய பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள் இந்த தூய்மை பணியாளர்கள். அந்த வகையில் இன்றும் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக தங்களுடைய வாழ்வாதார போராட்டத்திற்காக தூய்மை பணியாளர்கள் இன்றும் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அதனுடைய பகுதியாக தான் தலைமைச் செயலகம் வெளியே அவர்கள் மனு கொடுக்க வந்த இடத்தில் கைது செய்வதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு தற்போது கைதாகியிருக்கிறார்கள். சிகாமணி.
தூய்மை பணியாளர்களின் போராட்டம் மற்றும் கைது பற்றிய விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.